ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி நடைபெறுகிறதா அல்லது நடைபெறவில்லையா என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை போய் பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் ஆறில் மறைந்து குருவுடைய பார்வை ஏற்படுவதும், ராசியிலே உங்களுக்கு இந்த மாதம் இரண்டு கூடிய சந்திரன் ராசியிலே இருப்பதும், ஒரு மூன்று நாள் கழித்து இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுவதும், பொருளாதார வரவுகளும் முன்னேற்றங்களும் புதிய தெம்பும் புதிய பொலிவுடன் இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். பொதுவாக அதாவது ஆறுக்குடையன் வந்து நீசமாயிட்டாலே உங்களுக்கு வந்து தொழிலில் முன்னேற்றங்கள், எதிர்பாராத லாபங்களையும் எதிரிகளால் நன்மைகளும் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நேரான ஆறுக்குடைய நீசமாயிட்டாலே நோய் நொடி வைத்திய செலவு இதெல்லாம் குறைஞ்சு எதிர் எதிரிகளால் நன்மைகளும் மேன்மைகளையும் அடைய போகக்கூடிய யோகமாக இந்த மாதம் மார்கழி மாதம் இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். சுக்கிரனுடைய பார்வை ஏற்ப ஏற்படுவதால் ஐந்து பதினொன்று பன்னெண்டு கூடிய சுக்கிரன் பார்வை ஏற்படுவது உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். எதிர்பாராத கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் பிற மார்கழி மாதம் மிதுன ராசிக்காரர்கள் I T field, software engineering இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ஆண் பெண் இருவர்களுக்குமே வேலையில் இடமாற்றம், ப சம்பள உயர்வு முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு அமர்ந்தாலும் நாலாம் இடத்தை பார்ப்பது இடம்பொருள் வாங்குறதுக்கு, வீடு கட்டுவதற்கு இந்த யோகத்தையும் உண்டாக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு சற்று பொறுமையுடன் இருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு. ஏற்கனவே குழந்தை பாக்கிய குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் முன்னேற்றம் உண்டாக்கும். சுகஸ்தானத்தை குரு பார்ப்பது உடல் ஆரோக்கியத்தை நல்லாக நன்றாக இருக்கும். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு வந்து எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் புதிய தொழில் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது தூரத்து பயணங்கள் வெற்றியுடன் உங்களுக்கு முடியும். கல்யாணம் கல்யாணமான தம்பதிகள் வந்து கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படும், நல்ல மாற்றம் உண்டாக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உண்டாக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கிறது, நல்லா நீங்கள் விரும்பிய இடம் கிடைக்கக்கூடிய இடமும் அந்த இடத்தில் நல்லா படிக்கக்கூடியதும் யோகத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு அதுக்குண்டான அடித்தள மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் அதுக்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சு அதை மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உண்டாக்கும். உங்களுக்கு இந்த துறையை சார்ந்தவர்கள் எல்லாமே அனைத்து துறையினருக்குமே நல்ல வாய்ப்புகள் உண்டாக்கும். சுயதொழில் புரிபவர்களுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை வழிபாடு பண்ணுவதும் வில்வேலை வாங்கி அர்ச்சனை பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.